கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெருசலேமில் மூன்றாம் தேவாலயத்திற்கு செல்லும் சுரங்கப்பாதை ரோடு எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்றும், அந்த பாதையில்தான் பலமுறை நம்முடைய கர்த்தராகிய இயேசு தேவாலயத்திற்கு நடந்து சென்றார் என்பதையும், இப்போது சில நாட்களுக்கு முன்பு அந்த ரோடு திறப்பு விழா நடத்தப்பட்டு திறக்கப்பட்டு விட்டது என்பதையும் இந்த பதிவில் பார்ப்போம். முதலில் இப்போது அந்த பாதை திறக்கப்பட்ட நிகழ்ச்சியை பார்த்து விடுவோம். இஸ்ரேல் இராணுவம் கத்தார் நாட்டின் தலைநகரமாகிய தோகாவில் இருந்த ஹமாஸ் தீவிரவாத இயக்கத்தின் தலைமையகத்தை தாக்கி அதன் தலைவர்களை அழித்த பிறகு அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை செயலாளராகிய மார்க்கோ ரூபியோ அவர்கள் தமது மனைவியுடன் இஸ்ரேலுக்கு அரசு முறை பயணமாக வந்தார். அவரோடு கூட அமெரிக்க உயர்மட்ட அதிகாரிகளும் இஸ்ரேலுக்கு வந்தார்கள். அப்போது இஸ்ரேல் அரசாங்கத்தால் மார்க்கோ ரூபியோ அவர்களால் ஜெருசலேம் தேவாலயத்திற்கு செல்லும் ரோடாகிய சுரங்கப்பாதை வழி அந்த ரோடு திறக்கப்பட்டு வைக்கப்பட்டது. அவர் கூறுகையில், இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இடம் என்றால் அது இந்த தேவாலயத்திற்கு செல்லும் பாதைதான் என்று பேசினார். சரி, 2000 வருஷங்களுக்கு பிறகு அந்த பாதை இப்போது கண்டுபிடிக்கப்பட்டு சீரமைக்கப்பட்டு மறுபடியும் எல்லோரும் தேவாலயத்திற்கு செல்வதற்காக ஆயத்தமாக்கப்பட்டு விட்டது என்றால் என்ன அர்த்தம்? விரைவில் மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட்டு விடும் என்றுதான் அர்த்தம். இந்த சுரங்கப்பாதை எங்கே இருக்கிறது? இதற்கும் சாலமோன் தேவாலயத்திற்கும் என்ன தொடர்பு? இந்த பாதை எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்பதை பார்ப்போம். தேவாலயத்திற்கு செல்லும் இந்த சுரங்கப்பாதை கிழக்கு ஜெருசலேமில் சிட்டி ஆஃப் டேவிட் என்று சொல்லப்படுகிற தாவீதின் நகரத்தின் தெற்கு பகுதியில் இருக்கிறது. இப்போது தாவீதின் நகரமாகிய அந்த பகுதியில் பாலஸ்தீனர்களாகிய அரேபிய இஸ்லாமியர்களின் குடியிருப்புகள் அங்கே இருக்கின்றன. அந்த குடியிருப்புகளுக்கு நேர் கீழே தான் இந்த சுரங்கப்பாதை இருக்கிறது. இந்த சுரங்கப்பாதை ரோடானது சீலோவாம் குளத்திலிருந்து ஆரம்பித்து தேவாலயம் இருந்த இடம் வரை செல்கிறது. இது 2100 அடி, அதாவது 610 மீட்டர் நீளம் கொண்ட பாதையாகும். இந்த பாதை அந்த பகுதியில் உள்ள பாலஸ்தீனிய குடியிருப்புகள் முழுவதையும் கீழே கடந்து செல்கிறது. இந்த சுரங்கப்பாதைக்கு மேலே முழுவதும் பாலஸ்தீனியர்களுடைய குடியிருப்புகள் இருக்கின்றன. இந்த கிழக்கு ஜெருசலேமைத்தான் தேவாலயம் இருந்த டெம்பிள் மவுண்ட் பகுதியை சுற்றிலும் உள்ள பகுதியைத்தான் பாலஸ்தீனியர்களுக்கு தலைநகரமாக கொடுப்பதற்கு, அதாவது இஸ்ரேலிலிருந்து பாலஸ்தீனம் என்று ஒரு தனி நாட்டை உருவாக்கி அதற்கு ஜெருசலேமை இரண்டாக பிரித்து இந்த தேவாலய பகுதியாகிய தாவீதின் நகரம் இருக்கிற கிழக்கு ஜெருசலேமை பாலஸ்தீனத்திற்கு தலைநகரம் ஆக்குவதற்காகத்தான் இப்போது ஐநா சபை மூலமாக உலக நாடுகள் தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போது புரிகிறதா? பாலஸ்தீனியர்களுடைய குடியிருப்புகளுக்கு கீழே இருக்கிற தேவாலயத்திற்கு செல்கிற நேரடி சுரங்கப்பாதை ரோட்டை சுற்றுலா பயணிகள் எல்லோரும் செல்வதற்காக, தேவாலயத்திற்கு செல்வதற்காக திறப்பு விழா நடத்தி அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளராகிய மார்க்கோ ரூபியோவை வைத்து இந்த நேரத்தில் இஸ்ரேல் அரசாங்கம் திறந்திருப்பது ஏன் என்று புரிகிறதா? அந்த பாதைக்கு மேல் இருக்கிற பாலஸ்தீனிய அரேபியர்கள் அங்கே வீடுகளை கட்டியிருப்பது சட்டவிரோதம் என்றும் இஸ்ரேல் அரசாங்க அனுமதி இல்லாமல் அந்த குடியிருப்புகள் கட்டப்பட்டிருக்கின்றன என்றும் கூறி, ஏற்கனவே அந்த பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் இருந்து அவர்களில் அநேகரை வெளியேற்றிவிட்டு அவர்களுடைய குடியிருப்புகளை அகற்றிவிட்டதாகவும் இன்னும் மீதம் இருக்கிற குடியிருப்புகளும் சட்டவிரோதமாக கட்டப்பட்டவை என்று கூறி அவைகளிலிருந்து பாலஸ்தீனியர்களை வெளியேறச் சொல்லி இஸ்ரேல் அரசு அவர்களை அவசரப்படுத்துவதாகவும் இதை இஸ்ரேல் அரசு தன்னிச்சையாக செயல்படுத்துகிறது. இங்கே நாங்கள் எத்தனையோ வருஷங்களாக வாழ்ந்து வருகிறோம். இந்த பகுதியை ஐநா சபை பாலஸ்தீனியர்களுக்கு என்றுதானே கூறியிருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் அரசு ஐநாவின் எந்த அறிவுறுத்தலையும் ஏற்றுக்கொள்ளாமல் இப்படி செய்கிறது. எங்களை இங்கிருந்து மிதித்து துரத்திவிட்டு இந்த இடத்தில் யூத குடியிருப்புகளையும் யூதர்களுடைய அகழ்வாராய்ச்சி பூங்காவையும் அமைக்கப் போகிறார்கள் என்று அந்த பகுதியில் உள்ள அரேபியர்கள் கூறுகிறார்கள். ஏற்கனவே கிழக்கு ஜெருசலேமில் 2 லட்சம் யூதர்களை இஸ்ரேல் அரசு குடியேற்றி இருக்கிறது. தேவாலயத்திற்கு செல்லும் இந்த சுரங்கப்பாதை ரோடானது சீலோவாம் குளத்திலிருந்து தொடங்கி ஜெருசலேமின் மதில் சுவருக்கு கீழே கடந்து தேவாலய வளாகம் வரை, அதாவது இப்போது இருக்கிற அல்-அக்ஸா மசூதி வளாகம் வரை, அல்-அக்ஸா மசூதிக்கு கீழ் வரை இந்த சுரங்கமானது செல்கிறது. கிபி 2000க்கு பிறகுதான் இந்த சுரங்கப்பாதை கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அதனால் அதை வெளியுலக மீடியாக்களுக்கு பகிரங்கமாக இதுவரை அறிவிக்கப்படவில்லை என்றும் 2000க்கு பிறகுதான் இந்த சுரங்கப்பாதை கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு 2019 தான் வெளி உலகத்திற்கு இந்த சுரங்கப்பாதை இருப்பதை மீடியாக்களுக்கு இஸ்ரேல் அரசு அறிவித்தது என்றும் அதை சீரமைத்து இப்போது 2025 செப்டம்பரில் திறந்தே விட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. சாலமோன் தேவாலயம் மற்றும் இரண்டாம் தேவாலயம் இருந்த காலத்திலேயே இந்த பாதை இருந்ததாகவும் அப்போது இப்படி சுரங்க பாதையாக இருக்கவில்லை என்றும் இப்போது நாம் சாலைகளில் நடந்து செல்வதைப் போல வெளியே நிலத்திற்கு மேலே உள்ள பாதையாகத்தான் இருந்தது என்றும் கூறுகிறார்கள். இது ஒரு விசேஷித்த தேவாலய பாதையாக இருந்தது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரேல் தேசத்தின் எல்லா பட்டணங்களிலும் இருந்து இஸ்ரேல் ஜனங்கள் தேவனை தொழுது கொள்வதற்காக ஜெருசலேம் தேவாலயத்திற்கு வருவார்கள். அப்போது அவர்கள் தேவாலயத்தில் நியாயப்பிரமாண முறைப்படி பலி செலுத்துவார்கள். நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி வருஷத்தில் 3 முறை ஒவ்வொரு யூதனும் எருசலேம் தேவாலயத்திற்கு கண்டிப்பாக வர வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டிருந்தார். எப்போதெல்லாம் என்றால் பஸ்கா பண்டிகையின் போதும், 7ஆம் மாதம் எக்கால பண்டிகையின் போதும், கூடார பண்டிகையின் போதும் எல்லா யூதர்களும் கண்டிப்பாக ஜெருசலேம் தேவாலயத்திற்கு வர வேண்டும் என்பது தேவனுடைய கட்டளை ஆகும். அப்படி வரும்போது தேவாலயத்திற்கு வருகிற யூதர்கள் சீலோவாம் குளத்தில் தங்களை சுத்திகரித்துக் கொண்டு அங்கிருந்து இந்த பாதை வழியாகத்தான் தேவாலய மலைக்கு ஏறி சென்று தேவனுக்கு பலி செலுத்துவார்களாம். அதாவது யூதர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொண்டு பின் தேவாலயத்திற்கு பலி செலுத்த செல்லும் பிரத்யேக பாதையாக இந்த பாதையை குறிப்பிடுகிறார்கள். இந்த ரோடானது சுண்ணாம்பு கற்களால் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த பாதை வழியாக வேதாகம காலத்தில் 20 லட்சத்திற்கும் அதிகமான இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது யூதர்கள் இந்த பாதை வழியாக சென்றிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. மேலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு பூமியில் மனிதனாக வாழ்ந்தபோது இந்த பாதை வழியாகத்தான் பல முறை ஜெருசலேம் தேவாலயத்திற்கு சென்றதாக கூறுகிறார்கள். இயேசு நடந்து சென்ற பாதை இப்போது 2000 வருஷங்களுக்கு பிறகு மறுபடியும் அதே பாதையில் மனிதர்கள் நடந்து செல்வதற்காக திறக்கப்பட்டு விட்டது. இந்த பாதை எப்படி நிலத்திற்கு கீழே சென்றது, எப்படி அடைக்கப்பட்டது என்று பார்ப்போம். கிபி 70ஆம் வருஷம் ரோம அரசனாகிய நீரோ என்பவன் தன் படை தளபதியாகிய தீத்துராயனை திரளான ரோம போர் வீரர்களோடு எருசலேமுக்குள் அனுப்பி யூதர்களை கொலை செய்தான். திரளான யூதர்கள் கொடூரமாய் கொல்லப்பட்டார்கள். அப்போதுதான் யூதர்கள் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டார்கள். அப்படி ரோமர்கள் எருசலேம் நகரத்தை முழுவதும் அழித்த போது எருசலேமில் இருந்த தேவாலயத்தையும் இடித்து எரித்து விட்டார்கள். இதனால் எருசலேம் நகரமும் தேவாலயமும் இடிக்கப்பட்டு அழிக்கப்பட்ட போது இந்த தேவாலயத்திற்கு செல்லும் பாதை முழுவதும் மண்ணாலும் கற்களாலும் மூடப்பட்டு நிலத்திற்கு கீழே முழுவதும் மூழ்கிவிட்டது. அதனால்தான் இப்போது நிலத்திற்கு கீழே இருக்கிறது. இந்த பாதை எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது தெரியுமா? கிபி 2000க்கு பிறகு ஒரு முறை அந்த பகுதியில் இருந்த ஒரு வீட்டிற்கு செல்லும் தண்ணீர் குழாய் உடைந்து விட்டது. இதனால் அந்த தண்ணீர் குழாயை சரி செய்வதற்காக கட்டிட வேலை செய்கிறவர்கள் அந்த இடத்தில் சிறிது தோண்டியிருக்கிறார்கள். அப்போது அந்த இடத்திற்கு கீழே ஒரு ரோடு இருப்பதை போல அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது.
இது இஸ்ரேலில் அகழ்வாராய்ச்சியாளர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. அவர்கள் அந்த பகுதியை தோண்டி பார்த்தால் கீழே அருமையான ரோடு பாதையை கண்டுபிடித்து விட்டார்கள். அந்த பாதையானது அந்த பகுதியின் குடியிருப்புகளுக்கு கீழே முழுவதும் கடந்து செல்கிறது. அந்த பாதை சீலோவாம் குளத்திலிருந்து ஆரம்பித்து தேவாலயம் இருக்கிற இடம் வரை செல்லுகிறது. அந்த சீலோவாம் குளத்தையும் அகழ்வாராய்ச்சி மூலமாகத்தான் கண்டுபிடித்தார்கள். சீலோவாம் குளத்தை கிபி 1867 கண்டுபிடித்தார்கள். இப்போது அந்த குளத்திலிருந்து புறப்படுகிற ரோட்டையும் கண்டுபிடித்து விட்டார்கள். சீலோவாம் குளத்திற்கு கீகோன் நீரூற்று என்கிற நீர்நிலையிலிருந்துதான் தாவீது ராஜா காலத்திலிருந்தே தண்ணீர் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சீலோவாம் குளத்தில்தான் இயேசு பார்வையற்ற ஒரு மனிதனுக்கு கண் பார்வையடைய செய்தார். மேலும் 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் எசேக்கியா ராஜா கியோன் என்னும் ஆற்றில் அணை கட்டி அதன் தண்ணீரை சுரங்கம் வழியாக தாவீதின் நகரத்திற்கு திருப்பி விட்டான் என்று கூறப்படுகிறது. தாவீதின் நகரத்தில் இருந்த இந்த சீலோவாம் குளத்திற்கு கியோன் ஆற்றின் தண்ணீரை கொண்டு வந்தான். அதற்கு இந்த சீலோவாம் குளத்தின் தண்ணீர் சுரங்கம் வழியாக கியோன் ஆற்றிலிருந்து சுரங்கப்பாதை வழியாக எசேக்கியா ராஜா தண்ணீர் கொண்டு வந்தான் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த சீலோவாம் குளத்தின் தண்ணீர் தாவீதின் நகரத்திற்கு தேவையான நீர் ஆதாரமாக இருந்திருக்கிறது. எருசலேம் தேவாலயத்திற்கு செல்கிறவர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொள்கிற இடமாகவும் இந்த சீலோவாம் குளம் இருந்திருக்கிறது. இங்கிருந்து சுத்திகரித்துக் கொண்டவர்கள் மலையில் ஏறி சென்று ஆலயத்தில் பலி செலுத்தும் வரை உள்ள ரோடு பகுதியாகத்தான் இந்த பாதை இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இந்த பாதை இருந்திருக்கிறது. இப்போது இந்த பாதை மறுபடியும் 2000 வருஷங்களுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டு சீரமைக்கப்பட்டு ஆயத்தமாக்கப்பட்டு இந்த செப்டம்பர் மாதம் திறக்கப்பட்டும் ஆயிற்று. தேவாலயம் கட்டுவதற்காக தீவிர முயற்சியில் எல்லா விதத்திலும் யூதர்கள் ஆயத்தமாகிவிட்டார்கள். ஆனால் தேவாலயம் கட்டுவதற்கு முன்பே வேத வசனங்களின்படி இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும் என நம்பப்படுகிறது. எனவே நாம் இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமென்.